ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். நான் இன்றைக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சுதா விட்டு வந்திருக்கிறேன். அவங்களோட அம்மா கனடாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்க்குறதுக்காக இங்கே வந்தேன் நான். அவ எனக்கும் அம்மா மாதிரி தான், நல்லா பிடிக்கும் அவங்கள. அப்போ அதனால் இன்றைக்கு நான் இங்கே வந்திருக்கிறேன். நான் இவங்க தான் சுதாண்டா அம்மா. அவங்க எனக்கும் அம்மா தான். எப்படி இருக்கீங்க அம்மா? நல்லா இருக்கீங்களா? ஓ, சந்தோஷம். உங்களை கண்டதில் எனக்கு நல்ல சந்தோஷம். இங்கே சுதா வந்து நிறைய மரக்கறி கன்று எல்லாம் வச்சுருக்காங்க. மரக்கறி தோட்டம் வச்சுருக்கா. வந்து நிறைய காய்ச்சிருக்குது. எனக்காக அவங்க பிடுங்கி வச்சுருக்குறாங்க. வாங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், வல்லாரை, பச்சை மிளகாய், விதம் விதமான பச்சை மிளகாய் இருக்குது பாருங்க. பச்சை தக்காளி, விதவிதமான கத்திரிக்காய், அதோட சுக்கீனி, நிறைய எல்லாம் பிடுங்கி வச்சுருக்காங்க எனக்கு. இங்கே பாருங்கள், வல்லாரை அவங்க பிடுங்குறாங்க. சுதா, வல்லாரை சம்பல் எப்படி செய்கிறது?
வெள்ளரை சம்பல் ரெண்டு விதமாக செய்யலாம் மனுஷன். ஒன்று வந்து நீங்கள் இந்த இலையை கழுவி போட்டு குருணல் குருணலாக வெட்டிட்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் குருணலாக வெட்டி போட்டு,
ம் ம்
கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நல்லா தேசி புளி விட்டிங்கன்னா சரி.
ஓகே.
விருப்பம்னா தக்காளி பழம் குருணலாக சேர்க்கலாம்.
ம்
மற்றது வந்து இதை நீங்கள் நல்லா கழுவி போட்டு அப்படியே முழு இலையாக ஒரு பச்சை மிளகாய், ஒரு செத்தல் மிளகாய், வெங்காயம் எல்லாம் வச்சு தேங்காய் சொட்டை இல்லை தேங்காய் பூ போட்டு அரைச்சிட்டு தேசி புளி விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம் ஓகே. ம் ஓ, ஓகே.
அது பேஸ்ட் மாதிரி வரும்.
ம்
அந்த சம்பளை பானுக்கு கூட பூசிச்சா அப்படி நம்ம.
ஆ, ஓகே.
அந்த நல்லா இருக்கும் மாமல்ல.
ம் இங்கே பாருங்க, வித்தியாசமான மிளகா கண்டு அழகா இருக்குது.
இது மேல் நோக்கி பார்க்குற கொச்சிக்க.
ம்
இது தாய் சில்லின்னு சொல்கிறது.
ம் அதுவும் அழகாக வளர்ந்துருக்குது. சுத்த வர ரவுண்டாக, ரவுண்டு ஷேப்பில் மேலே வடிவாக இருக்குது. சூப்பராக இருக்குது.
அது அந்த கீழே கிளைகள் வருது அப்படியே இந்த கிளைகள் வட்டமாக.
ம் நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது.
என்ன அதை விட அங்கேயும் கொஞ்சம் இருக்குது.
இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வித்தியாசமான மிளகாய் எல்லாம் இருக்குது. இந்த பேர் என்ன இது?
இது பெல் பெப்பர்ன்னு சொல்கிறது. ஏன்னா இதை பார்த்தா அந்த கோயில் மணி மாதிரி, அதால் பெல் பெப்பர்ன்னு சொல்கிறது.
ம் நல்லா இருக்கு. சூப்பர்.
இது வந்து இந்த ஜலப்பினோன்னு அமெரிக்கன் ஒரு மிளகாய்.
ம்
இது வந்து ஒரு குடமிளகாய் இனம்தான்.
ம்
ஆனால் இது சலாட் அதில் போடுறதில்ல. இது இந்த சும்மா கறி மாதிரி தான் சாப்பிட்றேன்.
ம்
கொஞ்சம் வதக்கி குழம்பு வைக்கலாம்.
ஓகே. ம்
இதில் குழம்பெல்லாம் வைக்க நல்ல டேஸ்ட்.
ஓகே.
இது ஜலப்பினோன்னு சொல்கிறது ஒரு நல்ல ஒரு அதிகம் இந்த ஹம்பர்கர் அதுகளுக்குள்ள இருக்கிறது இந்த மிளகாய் தான்.
ம் நல்ல உரைப்பு. ம் யா, இது குட்டி
இது ஒரு குட்டி குட்டி மிளகாய், குட்டி குட்டியாக இருக்கும். அப்படியே பிடுங்கி அப்படியே முழுசாக ஒரு மிளகாயே அப்படியே கறிக்குள்ளே போட வேண்டிய.
போடலாம். ஓ,
சின்ன இது இந்த உருவம் சின்னதா.
சின்னந்தான். யா, நல்லா இருக்கு.
இந்த இப்போ கறி மிளகாய் இருந்தது உங்களுக்கு பிடுங்கிட்டு.
ஓகே,
இதெல்லாம் பச்சை மிளகாய் தான், இப்போ தான் பூத்துட்டு வரையணும்.
பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பச்சை மிளகா கண்டுன்னு பாருங்கள்.
இப்போ இதில் வந்து ஒரு நாவல் கலர் போஞ்சிக்காய் இருக்குது.
இங்கே போஞ்சி யா தெரியுது.
நாவல் கலர் நாவலாக அதுக்கு சமைக்கக்குள்ள பச்சையாக மாறி இருக்கும்.
வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் நீங்களா விதை போட்டு தான் செய்திருக்கீங்க?
ஏன் எல்லாம் நானாக தான் விதை போட்டு முளைக்க பண்ணது.
கட்டிக்காரி, சூப்பர்.
அங்கால 4 விதமான போஞ்சிக்காய் இருக்குது.
ஓகே,
நிலத்தில் ஒரு 2 விதமான சுக்கினி இருக்குது.
இங்கெல்லாம் வந்து மல்லிகை கண்டு நிற்கிது, பூத்துருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது.
மல்லிகை கண்டு
இங்கெல்லாம் அப்படி போனோம்னு சொன்னால் பூக்கண்டு எல்லாம் அழகாக வச்சிருக்கிறா. இங்கே பாருங்க, போஞ்சி எல்லாம் இந்த வேலியில் தொங்குது பாருங்க போஞ்சி. அதோட சுக்கினி பெரிய பெண்ணாம்பெரிய சுக்கினியும் இருக்குது இங்கே பாருங்க.
கிரனைட் சுக்கினி.
கிரனைட் சுக்கினியா?
இது எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் நாளாக பிரிக்கிறதுக்கு.
ஓகே,
இது வந்து இங்கே இன்னொன்று இருக்குது. இது ஸ்குவாஷ்ன்னு சொல்கிறது. இது ஒரு உருண்டை சுக்கி.
உருண்டை சுக்கினி. ஓ,
ஓ உருண்டை சரியான நல்ல டேஸ்ட். இது
ஒன்று தான் காய்ச்சிருக்கா?
ஒன்று தான் காய்ச்சிருக்கு.
ஆ ஓகே,
ரெண்டு மரம் நிற்கிறேன், ஒன்றும் காய்க்கல.
காய்க்கல. அப்படியே போனால் போஞ்சி.
இது அந்த சப்பட்டை நில போஞ்சி, 4 விதமான போஞ்சி நிற்குது.
அதோட வந்து வாழை கண்டும் நிற்குது, குட்டி வாழை.
குட்டிவா.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலி
இது வந்து நார்மல் தக்காளி. இது இப்படி இருக்கும்.
யா வித்தியாசமாக இருக்குது, கோடு கோடாக இருக்குது.
இது வந்து இப்படி அந்த கோடு கோடாக வரும்.
யா
நல்ல டேஸ்ட். இதுக்குள்ளே நெத்து இல்லை. இதுக்குள்ளே இருக்கும், அதுக்குள்ளே இருக்கும்.
ஓகே, பாருங்க இவ்வளோன்னு சொல்லி எவ்வளோ வித்தியாசமாக அழகாக எல்லாம் நட்டு வச்சிருக்கா, சூப்பராக இருக்குது.
இதுக்குள்ளே 2 விதமான வெள்ளை கத்தரி இருக்குது. இங்கே இந்த இதில் ஒரு கத்தரியில் பச்சையில் வெள்ளை வெள்ளையில் பச்சை கோடு மாதிரி.
யா
இது கொஞ்சம் குழப்பு குழப்பாக தான் காய்க்குது.
சூப்பராக இருக்கு. நல்லா வந்திருக்கு உங்களுக்கு இந்த வருஷம், சூப்பராக இருக்கு.
இது பாவை
ஆ ஓ, காய்ச்சிருக்கா?
குட்டி குட்டியாக இப்போ வருது. இந்த
ஆ இங்கே பாருங்க, பாவக்காய் கண்டு பாக்கந்தா குட்டியாக இருக்குது, அதுலேயும் இருக்கு உண்டு.
இதில் வருது, இங்கே வருது. இந்த ஆனால் அம்மா சொல்கிறா இது போய் பாவக்காண்டு விழுந்துருமாம்.
யா
என்ன அம்மா சொல்கிறா, என்ன தெரியும், நான் இதுதான் முதல் தரம்.
ஆ சில வேளை வரலாம். மாத்திரமா? ஓ சூப்பர் சூப்பர், எல்லாமே நல்லா இருக்குது. அதோட வந்து ரெசிபியும் தந்திருக்கிறீங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.
Thank you, bye.